அமெரிக்காவுக்கு தேர்தல் சின்னமா விசில் கொடுத்ததும் கொடுத்தாங்க போற வரக்கூடிய பஸ் எல்லாத்தையுமே வழிமறிச்சு அங்க இருக்கக்கூடிய பயணிகளும் சுத்தி இருக்கக்கூடிய பொதுமக்களோட காது ஜவ் இருக்கு இல்லையா அது கிளியர் அளவுக்கு விசில் அடிச்சு அவங்களோட சின்னத்தையும் அவங்க கிட்ட திணிச்சுட்டு இருந்தாங்க இதை பத்தி நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அந்த வீடியோட கமெண்ட்ல வந்து அவங்களோட பெண்கள் பாதுகாப்பு ஐயோ எவ்வளவு பெரிய பாதுகாப்பு எங்க அம்மால இருந்து எங்க செத்து போன ஆயா வரைக்குமே பாதுகாத்தாங்கன்னா பாத்துக்கங்களேன் அப்படி ஒரு அற்புதமான வார்த்தைகள் எல்லாமே பதிவிட்டு இருந்தாங்க கூடவே இவ ஒரு டிஎம்கே கொத்தடிமை இருநூறு ரூபாய் கைகூலி ஊபி அப்படிங்கிற ஒரு முத்திரையுமே குத்திருந்தாங்க ராவிகாவுக்கு எதிராக யாராவது பேசுறாங்க இல்லனா அறிவார்ந்து யாராவது செயல்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு டிஎம்கே கே கொத்தடிமை அப்படிங்கிற முத்திர குத்துறது தாவிகாவோட வழக்கம் அது கூட பரவாயில்ல நேத்து நடந்த விஷயத்த நியாயப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க தாவிகாவினர் தான் கொண்டாடிட்டு இருக்காங்கல்ல அங்க என்ன உனக்கு வேலை அவங்க கொண்டாடிட்டு இருக்கும்போது நீ யார் இடையூறு பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க கொண்டாடலாம் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் பொது சின்னம் கொடுத்திருக்காங்க எட்டு பர்சன்டேஜ் வாக்கு இருக்கு அப்படின்னு நிரூபிச்சவங்களுக்கு இன்னைக்கு வந்து பொது சின்னம் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நீங்க கொண்டாடலாம் தப்பு கிடையாது ஆனா உங்க கொண்டாட்டம் அப்படிங்கறது தனியார் ஒரு மண்டபத்திலயோ இல்லன்னா உங்க ஒரு அலுவலகத்துல வச்சோ நடக்கல நீங்க செஞ்சது பொது இடத்துல பொது மக்களை வழிமறிச்சு அவங்க காது ஜவு கிளியற அளவுக்கு விசில் அடிச்சு அரசு பஸ்ல ஏறி கண்டக்டர்க்கே டஃப் கொடுக்கற அளவுக்கு நீங்க வந்து இடையூறு செஞ்சுட்டு இருந்தீங்க இது ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் தான் மனுஷங்க அப்படின்னா ஒரு சிவிக் சென்ஸ் அப்படிங்கறது வேணும் உங்களோட விசில் சத்தம் அப்படிங்கறது சத்தமா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது அது பொதுமக்களுக்கு இறைச்சலா இரிட்டேட்டிங் செய்யற அளவுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ் தான் இருக்கலாம் இத வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ஆனா அவங்களால பேச முடியாததை அவங்களோட குரலா எங்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு ஊடகம் இருக்கு அப்படிங்கறதுனால நான் இதை தெரியப்படுத்தியிருந்தேன் அதுக்காக என்னோட பர்சனல் போட்டோஸ் எடுத்து அதை தவற தெரிச்சு போடுறது கமெண்ட்ஸ்ல டிஎம்ஸ்ல என்ன அசிங்கமா அவதூறு பேசுறது இந்த வேலைகள் எல்லாத்தையுமே தாவிக்கா செஞ்சுட்டு இருக்காங்க இது கண்டிக்க தகுந்தது பேசக்கூட முடியல அந்த அளவுக்கு விசில் சவுண்ட ஒவ்வொரு மருச்சி மறுசி கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க காரைக்காவினர் தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இது அயோத்தி மாதிரி ஆக்கலாமே இதுல என்ன தவறுன்னு கேட்கறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயனார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம் நாங்க பிஜேபியை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறது தான் பிஜேபியோட நோக்கம் என்னன்னா தமிழக மக்களினுடைய நிம்மதியை கெடுக்கும்